Assalamu Alikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதனுக்கு ரிஸ்குடைய நெருக்கடி, தன்னுடைய குழந்தைகளுக்கு மனைவிக்கு சரியான முறையில் அவர்களுடைய தேவைகளை ரிஸ்குடைய விஷயத்தை பூர்த்தி செய்ய முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நேரத்துல இவர் என்ன முறையை அணுகணும்? அவர் திருடணுமா, அல்லது சூசைட் பண்ணிக்கொள்ளணுமா, அல்லது ஹராமான விடயத்தில் கை வைத்து தன்னுடைய ரிஸ்குடைய வாயில திறந்து கொள்ளணுமா என்று கேட்டால், இன்றைக்கு எங்களுடைய மக்கள் அதிகமான முறையில் இந்த ஏதாவது ஒரு வழிமுறையை தான் தேர்ந்தெடுத்துக் கொள்றாங்க. ஏனென்றால் சூசைட் பண்ணிக்கொள்வோம், வேற ஒன்றுமே செய்ய வழி இல்லை, அதனால சூசைட் பண்ணி எங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக் கொள்வோம் என்று நினைக்கிறாங்க. ஆனால் அதுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய ஆரம்பம் என்றது அவருக்கு தெரியும். அல்லது ஏதாவது ஹராமான விடயங்களை செய்து சம்பாதித்துக் கொள்வோம் அல்லது திருடுவோம் என்ற அமைப்பில் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நேரத்தில் நாங்கள் அணுக வேண்டிய மிக முக்கியமான வழிமுறை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய வழிமுறை என்றதை நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ளணும். இமாம் தபரானி ரஹ்மல்லான் அவர்கள் அவர்களுடைய கிதாபில் பதிவு செய்திருக்கின்றார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு தடவை சில விருந்தாளிகள் வாராங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விருந்து உபசோகனம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய மனைவிமார்களிடத்தில் விசாரிக்கிறாங்க, வீட்டில் என்னாவது சாப்பாடுகள் இருக்குதா என்ற அமைப்பு. இந்த நேரத்தில் அவர்கள் அனைவருடைய வீட்டிலிருந்தும் நபி அவர்களுக்கு வரக்கூடிய பதில் என்னது? வீட்டில் ஒன்றும் இல்லை. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்கின்றார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக் ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த். யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் உன்னுடைய மேலதிகமான கருணையையும் உன்னுடைய இரக்கத்தையும் நான் வேண்டுகின்றேன். இந்த விடயத்தை உன்னை தவிர உடந்தையாக்கி கொள்ளக்கூடியவர்கள் வேற யாரும் கிடையாது என்ற இந்த துஆவை ஓதுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஃப்ரை பண்ணப்பட்ட பொரித்தெடுக்கப்பட்ட ஒரு ஆடு ஹதியாவாக வந்து கொடுக்கப்படுது. இதை பார்த்தோன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வினுடைய ஃபதுலாகிய மேல்மை அதிகமான கருணையை நாங்கள் பெற்றுவிட்டோம், இப்ப அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று சாபாக்களிடத்தில் சொல்றார். சங்கைக்குரியவர்களே, இந்த சம்பவத்தை இப்னு அபி ஷைபா ரஹ்மல்லான் அவர்கள் தன்னுடைய கிதாபில் பதிவு செய்கிறாங்க. அதுக்கு ஒரு தலையங்கமே இடுறாங்க. எப்படி என்றால், பாபுர் ரஜுல் யுஸீபுல் ஜூ வ யதீகு அலைஹி ரிஸ்க் பிமாதா யதுஉ. ஒரு மனிதனுக்கு பசி பட்டினி ஏற்பட்டுவிட்டது அல்லது அவனுக்கு வரவேண்டிய ரிஸ்குகள் நெருக்கடி ஏற்பட்டுவிட்டது, அந்த நேரத்தில் அவன் என்ன துஆ ஓத வேண்டும் என்ற தலையங்கத்தை அமைத்து அதுக்கு கீழால இந்த துஆவை, இந்த சம்பவத்தை கொண்டார். எனவே சங்கைக்குரியவர்களே, எங்களுக்கும் ரிஸ்கில் எங்களுடைய வாழ்க்கையினுடைய அவசியங்களை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயத்துல வரக்கூடிய நெருக்கடிக்குரிய நேரத்தில் நாங்கள் தவறான முறையை கையாளாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இவ்விதமான துஆக்களை நாங்கள் ஓதி எங்களுடைய ரிஸ்கில் அபிவிருத்தி பெற்றுக்கொள்வோம். அந்த துஆ என்னது? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த்.